கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. இயேசு வெள்ளைக்கார கடவுள் என்றும் பணக்கார கடவுளும் என்றும் சொல்வார்கள். அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. இயேசு தகுதியை பார்த்து நேசிப்பவர் அல்ல. அவர் எல்லோருக்கும் தேவன். அவர் உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயமே. தேவன் பணக்கார குடும்பத்திலே பிறக்கவில்லை, அவர் ஏழ்மையின் கோலத்தையே எடுத்தார். இதிலிருந்தே நீங்கள் சரியாய் தெரிந்து கொள்ளலாம் அவர் யார், எப்படிப்பட்டவருக்காக வந்தார் என்பதை. பரிசுத்த வேத புஸ்தகத்தில் ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கொடுத்ததை அவர் திருப்பி கொடுப்பார் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் ஏழைகளுக்கு உதவி செய்கிறார்களோ அதையெல்லாம் அவர் திருப்பி கொடுப்பாராம். நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஏழையா இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே, சிறுமியானவனை நியாயசனத்தில் உபத்திரவப்படுத்தாதே, கர்த்தர் அவர்களுக்காக வழக்காடி அவர்களை கொள்ளையிடுகிறவருடைய பிராணனை கொள்ளையிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரத்திலே பதினாறுலேருந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஒருவன் சொல்கிறான், ஒரு வாலிபன் வந்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று. அதற்கு ஆண்டவர் பத்து கட்டளைகளை குறித்து சொல்லுகிறார். அதையெல்லாம் நான் சிறு வயசுலேருந்து கடைப்பிடிக்கிறேன் என்று சொல்லுகிறான். அதற்கு இயேசு, நீ பூர்ண சற்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விட்டு தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோக ராஜ்யத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றான் என்றார். அதற்கு அந்த வாலிபன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியால் இந்த வார்த்தையை கேட்ட பொழுது துக்கமடைந்தவனாய் போய்விட்டான். அப்பொழுது இயேசு தம்முடைய சீசர்களை நோக்கி, ஐஸ்வர்யவான் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பது அரிது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, மத்தேயு சுவிசேஷத்திலே இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், அங்கே வந்து பரலோக ராஜ்யத்துக்கு யாரெல்லாம் போகிறாங்கன்னா, பசியாக இருந்தேன் எனக்கு போஜனம் கொடுத்தீர்கள், தாகமாயிருந்தேன் என் தாகத்தை தீர்த்தீர்கள், அந்நியனாயிருந்தேன் என்னை சேர்த்து கொண்டீர்கள், வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன் எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள், வியாதியாக இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், காவலில் இருந்தேன் என்னை பார்க்க வந்தீர்கள் என்று ஆண்டவர் சொல்வார். அப்போ இதையெல்லாம் நாங்கள் எப்பொழுது செய்தோம் என்று நீதிமான்கள் கேட்கும்போது அதற்கு ஆண்டவர் சொல்வார், இந்த ஏழைகளுக்கு, இந்த மிக சிறியவர்களாக இந்த சகோதரர்களுக்கு ஒருவன் எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று அங்கே வேத புஸ்தகத்திலே இருபத்தஞ்சு மத்தேயு இருபத்தஞ்சு அதிகாரத்திலே நீங்கள் வந்து இருபத்தி முப்பத்தஞ்சிலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் சொல்லப்பட்டிருக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். அப்படிப்பட்டவர்களை பரலோக ராஜ்யத்துக்கு போங்க என்று ஆண்டவர் சொல்லுவார். அதாவது வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு வஸ்திரம் கொடுத்தது. அப்போ ஏழைகள் தானே அவங்கெல்லாம், அவங்களுக்கு நீங்கள் கொடுத்தீங்க இல்லையா அப்படின்றத சொல்லுவார். இந்த ஏழைகளுக்கு நீங்கள் எதை செய்து செய்கிறீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் என்று சொல்லி அப்படிப்பட்டவர்களை பரலோக ராஜ்யத்துக்கு கூட்டிகிட்டு போவார். எப்படிப்பட்ட தேவன் நம்ம தேவன்? எல்லாருக்கும் தேவன், ஏழைகளை ஒன்றுமாய் நேசிக்கிற தேவன். அப்படி இருக்கும்போது அவரை பணக்கார தெய்வம், வெள்ளைக்கார தெய்வம் என்று சொல்லாதீர்கள். அவர் எல்லோருக்கும் தேவன், ஒரே தேவன். உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவ ஆட்டுக்குட்டியாக பூமிக்கு வந்தவரும் அந்த ஒரே கடவுள்தான். சரிங்களா? Thank you.